அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுறுசுறுப்பாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடையலாம். நீங்கள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகளை எளிதாக அடையக்கூடியதாகும். உற்சாகமும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கு. சக பணியாளர்கள் ஆதரவாகவும் உதவிகரமாகவும் இருப்பாங்க. உங்களுடைய திறமைகளை நீங்கள் சரியான முறையில் செய்து வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கு. பணத்தை நீங்கள் உபரி பணத்தை சேகரிக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் இன்னமும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு சிறந்த நாள். எளிதாக உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடையலாம். அடிக்கடி பயணம் ஏற்படலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாகவும் பணிகளை உற்சாகமாக செய்யக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கு. உங்கள் இருவருக்கும் இடையே காணப்படும் பரஸ்பர புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மனம் திறந்து பேசுவீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களின் கடின உழைப்பிற்கு கூடுதல் பணம் ஊக்கத்தொகையாக கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுறுசுறுப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று அதிக சிந்தனையுடன் காணப்படுவீங்க. எந்த விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். அமைதியாக இருக்க வேண்டும். தியானம் மேற்கொள்ள வேண்டும். பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படுகிறது. உங்களுடைய பணிகள் உங்களுக்கு சவாலான ஒரு சூழ்நிலைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. சற்று நீங்கள் சோர்வடைவீங்க. உங்களிடம் காணப்படும் அகந்தை காரணமாக உங்க துணை இடத்துல தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படலாம். இதனை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நிச்சயமற்ற பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். நன்மை தீமை கலந்த ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. சவால்களை சந்திக்க நீங்க பொறுமையாக இருக்க வேண்டும். கவனக்குறைவு காரணமாக உங்களுடைய பணியில் தவறுகள் நேரிடலாம். திறமையுடன் செயலாற்ற மிகுந்த கவனம் தேவை. உங்க துணையிடத்துல பேசும்போது களிப்பான ஒரு மனநிலையை நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வார்த்தைகளை நீங்க உன்னிப்பாக கேட்பதன் மூலம் உறவின் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். எதிர்கால பாதுகாப்பு கருதி பணத்தை நீங்க சேமிக்க வேண்டும். ஆரோக்கியமாக இருக்க சத்தான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் அமைதியின்மையும் சோர்வாகவும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அனுபவித்து மகிழக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் இன்று எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியாற்றுவதை எளிதாக நீங்கள் உணரலாம். உங்கள் துணையிடத்தில் அன்பான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. உங்கள் துணையின் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்குது. புதிய முதலீடு முயற்சிகளுக்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. எனவே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். வெற்றி பெறுவதற்கான உறுதியுடன் காணப்படுவீங்க. உங்களின் தன்னம்பிக்கை உணர்வு உங்களை உச்சத்திற்கு அழைத்து செல்லும். பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். உங்க துணையுடனான உறவுல நெருக்கம் காணக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கு. உங்களின் பரஸ்பர பேச்சில் அது வெளிப்படும். இருவரும் நல்லுறவு கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டமான ஒரு நாள். உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய உபரி பணத்தை கொண்டு நீண்ட கால திட்டம் ஒன்றை நீங்க தீட்டலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் காணப்படும் திருப்தி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. தீய விளைவுகள் ஏற்படலாம். நீங்கள் ஆழ்ந்து யோசித்து செயல்படுத்த வேண்டும். பிறருடன் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. பணியிடத்தில் உங்களுடைய பணிகளை நீங்கள் திறமையாக ஆற்ற முடியாத ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படலாம். சக பணியாளர்களுடனான தகவல் பரிமாற்றம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது. உங்கள் துணையிடத்தில் பொறுமை இழந்து காணப்படுவீங்க. இன்றைய நாளை நீங்கள் அமைதியாக கழிக்க இதனை தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பிரியமானவருடன் உங்களுடைய அணுகுமுறையை நீங்கள் மாற்றி பழகுங்கள். தேவையற்ற செலவுகள் இன்று காணப்படலாம். உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். கூடுதல் பொறுப்புகளுக்கு நேரம் செலவழிக்க நேரிடலாம். மனதில் குழப்பங்கள் காணப்படும்.
அதிக பணிகள் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நன்மையான பலன்கள் கிடைக்க திட்டமிடுதல் நல்லது. உங்கள் துணையுடனான தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயத்தையுமே நீங்கள் லேசாக எடுத்துக்கொண்டால் உறவின் பிணைப்பு வலுப்படும். உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூடுதல் செலவினங்கள் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கண் எரிச்சல் ஏற்படலாம். கண்களை வருத்தி கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. உற்சாகமான ஒரு மனநிலையை நீங்கள் பராமரிக்க வேண்டும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே, பொறுமை மற்றும் உறுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய அணுகுமுறையில் வேகம் கூடாது. உங்களுடைய செயல்களை திட்டமிடுவதன் மூலம் இன்று வெற்றி கிடைக்கலாம். பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் சக பணியாளர்களுடனான உறவு உங்களுக்கு கிடைக்காது. இதனால் நீங்கள் உணர்ச்சி வசப்பட நேரலாம். எதிர்மறை உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். எனவே இதனை தவிர்ப்பது நல்லது. பணப்புழக்கம் சீராக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. இன்று உங்களுடைய ஆற்றல் குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் ஓய்வாக இருப்பதும் நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இலக்குகளை அடைவதற்கான தன்னம்பிக்கை உங்களிடம் நிறைந்து காணப்படும். இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். பணியில் உங்களுடைய தனி திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய செயல்திறனில் இது பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணப்புழக்கம் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. விரும்பியது கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படவில்லை. வளைந்து கொடுத்து போவதன் மூலம் நல்ல பலன்கள் காணலாம். பணியிடத்துல பணிகள் இறுக்கமாக காணப்படும். உங்களின் பணிகளை நீங்க நல்ல முறையில திட்டமிட்டு செய்ய வேண்டும். இன்று குழப்பமான ஒரு மனநிலையை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். நிதி வளர்ச்சி திருப்திகரமாக காணப்படவில்லை. பண இழப்பிற்கான சாத்தியம் உள்ளது. ஆரோக்கியம் குன்றி காணப்படும். தலைவலி அல்லது முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். சவாலான சூழ்நிலைகள் காரணமாக இன்று சமநிலையை இழக்க வாய்ப்பிருக்கு. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். திறமையுடன் கவனமாக நீங்க பணியாற்ற சில விஷயங்களை நீங்க விட்டு கொடுக்க வேணும். பணியில் காணப்படும் பதட்டம் காரணமாக உங்க துணையிடத்துல வாக்குவாதத்துல நீங்க ஈடுபடுவீங்க. இத்தகைய சூழ்நிலைகளை தவிர்ப்பது நல்லது. சகஜமான அணுகுமுறையால் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க முடியும். தூக்கமின்மை காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.